Welcome to Ammu Veettu Samayalல. இன்றைக்கி ஒரு கத்திரிக்காய் Gravy தான் பார்க்கலாம். ஈஸியாக சிம்பிளாக செஞ்சுக்கலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லெண்ணெய் விட்டு செஞ்சோம்னா நல்லாவே இருக்கும். இது நல்லா ரொம்ப முத்த கத்திரிக்காய் இல்லாமல் கொஞ்சம் மீடியமான கத்திரிக்காய் எடுத்துக்கலாம். இது நம்ம வீட்டு தோட்டத்தில் பறிச்சுட்டு வந்த கத்திரிக்காய். அதை வச்சு தான் இன்றைக்கி ஒரு Gravy செஞ்சுருக்கேன். நல்லா வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாம் போட்டு வதக்கி, மல்லி ஜீரகமெல்லாம் வதக்கி விட்டு போட்டு கொஞ்சமாக தேங்காய் பேஸ்ட் ஊற்றி செஞ்சோம்னா அருமையாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செஞ்சுருக்கேன்னு பார்க்கலாம். இந்த கத்திரிக்காயெல்லாம் நல்லா அலசி சுத்தம் பண்ணி எடுத்து இது ஒரு Gravy-யாக செஞ்சுக்குவோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல இந்த கத்திரிக்காய் அலசி சுத்தம் பண்ணிவிட்டு இதை கட் பண்ணி எடுத்துகிட்டு வரேன். கத்திரிக்காயெல்லாம் நல்லா இது போல் வெட்டி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சு இப்போ இதுக்கு கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் மல்லி, கொஞ்சமாக ஜீரகம், அதுக்கு கொஞ்சமாக சோம்பு, மிளகு கொஞ்சமாக, ஒரு 5-6 பட்டை மிளகாய், ஒரு அரை ஸ்பூனுக்கிட்ட கடலை பருப்பு, இதெல்லாம் அப்படியே லேசாக வறுத்துட்டு நல்லா மிக்சியில் போட்டு ஒரு பவுடராக அரைச்சிக்கிறேன். தாளிக்கிறதுக்கு 10 பல்லு பூண்டு, பச்சை மிளகாய், வெங்காயம் இது போல் கட் பண்ணிக்கணும். கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சு இந்த கடாயில் இந்த எடுத்து வச்சுருக்கேன் இந்த பொருளை சேர்த்துக்கிறோம். இந்த மல்லி, மிளகு, சோம்பு, ஜீரகம், கடலை பருப்பு இதெல்லாம் லேசாக வறுத்துட்டு ஒரு பவுடராக அரைச்சிக்கலாம். ரொம்பலாம் அரைக்க தேவையில்லை, லேசாக சூடு வந்தாலே போதும். அடுப்பு பற்ற வச்சு கடாய் வச்சு ஒரு அரை ஸ்பூனுக்கிட்ட கடுகு சேர்த்துக்கிறேன். அதே அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். எடுத்து வச்சுருக்க வெங்காயம், இந்த பூண்டு, இந்த பச்சை மிளகாய் இந்த வறுத்து வச்ச பொருளெல்லாம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சிக்கிறேன். இந்த கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கிறேன். கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துக்கிறேன். தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயை சேர்த்துக்கிறேன். இந்த கத்திரிக்காய் நல்லா கலந்து விட்டு இதுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு மூடியை போட்டு மூடிடலாம். ஒரு 3 நல்லா கத்திரிக்காய் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம அடித்து வச்சுருக்க மசாலா பொருளெல்லாம் சேர்த்துடலாம். ஒரு 2 கை வேணால் நம்ம தண்ணி தெளிச்சுக்கலாம். ரொம்பலாம் தண்ணி ஊற்றணும்னு தேவையில்லை. நம்ம ஊற்றிருக்க எண்ணெய் இந்த தக்காளிலே அது வெந்துடும். ஒரு 2 கையில் தெளிச்சுக்கணும் தண்ணி, ரொம்பலாம் தண்ணி சேர்க்க வேண்டாம். நம்ம அடித்து வச்சுருக்க மசாலா பொருளை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து சிம்மில் போட்டால் போதும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து, கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுருவோம். ஒரு 2 நிமிஷம் அடுப்பில் சிம்மில் கிடந்தால் போதும். நல்லாவே இந்த கத்திரிக்காய் Gravy ready ஆகிடுச்சு. சாதத்து கூடயே போட்டு சாப்பிட்லாம், ரொம்பவே அருமையாக இருக்கும். நல்லா தாளிக்கும் போது நம்ம கடுகு, சோம்பு, வெங்காயம், அந்த கத்திரிக்காயெல்லாம் வதக்கும் போது கூட நல்ல ஒரு வாசமாக இருக்கும். இது போல் காரம் கம்மியாக வேணும்னா கொஞ்சம் மிளகாயெல்லாம் நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.